எல்லா சிலையும் ஓட்டு. ஏய், எங்க ஓட்டு சிலை? ஏ பையா,
ஐயா, இது சிலைகள் அல்ல,
அழகிய பெண்களாக இருக்கிறார்களே.
எல்லாம் மேசுற மாடுங்க.
ஏய், இந்த பெண்கள் யாராக இருக்கும்? ஓ, கசையடி கொடுத்து அழைத்து கொண்டு வாங்க. ஓ டேய், அந்த பெண்களை அழைத்து கொண்டு வா போ சீக்கிரம்.
ஏய்
பார்த்தால் போடு.
அடி சிஸ்டரா அவளுங்களே.
ஏய், அடிக்கிற அடிங்க கேட்கணும்.
ஏய், முன்னாடி பாத்து. ஏய், அடிச்சிட்டாடா.
என்னடா சத்தம் கேக்குதாடா? ஐயா பொழக்கிறான் பொழக்கிறான்.
சாத்ரா சாத்ரா புடி சாத்ரா. சத்தம் கேக்குது.
நல்லா கேக்குது, இப்ப காதுல கேக்கல.
என்னடா என்ன சொல்ற? என்ன சொல்ற? போ போ அப்படி போ போ.
சாத்ரா சாத்ரா அடிச்சிட்டாடா சீக்கிரம் அவள.
என்னடா
எவ்வளவு அடி வேணா அடிச்சுக்கோ.
அடிச்சுக்கிறேன்.
பாரு, எவ்வளவு அடி வேணா அடிச்சுக்கோ.
என்ன அடிச்சுக்கிறேன்?
அடிச்சு அடிச்சு நீ கத்து, வலிக்கிற மாதிரி நீ கத்து.
ஓ அப்படியா? அவ்வளவுதானே?
போறவங்க பொழந்துடுவான்னு நினைக்கிறேன் நான்.
வாப்பா
ஆமாண்டா டேய்.
அடியோடு கத்தவா?
நீ கத்து, இல்லைன்னா உனக்கு போனா காய்.
அவ்வளவுதானே?
ஏய் போதும், அடிக்காதடா டேய்.
சத்தம் கேக்குதா?
அடிக்காதடா.
சத்தம் கேக்குதா?
கேக்குதுடா கேக்குது.
ஏய்,
ஏய் போதும் வாடா, அடிக்காத. போதும் வாடா.
ஏய், சத்தம் கேக்குதாடா?
ஏய் போதும், அடிக்காத, இனிமே அடிக்காத. அடிக்காத, இனிமே அடிக்காத.
சத்தம் சத்தம் கேக்குதா?
போதும், அடிக்காத. கேக்குது கேக்குது கேக்குது.
கேக்குதா? கேக்குதா?
காப்பாத்து காப்பாத்து எஜமா காப்பாத்து.
டேய் போதும் அடிக்காதடா டேய். பெண்ணை விட்டு விடு.
ஏய்,
எஜமா காப்பாத்து எஜமா.
ஏய் போதும் அடிக்காதடா டேய்.
ஏய், அவனை அப்படி அடிக்கூடாதுடி.
இந்த செவிடா முண்டிக்கு அடிக்கவே தெரியாது. பொறுமை பொறுமை அடி வலிக்குது.
ஐயோ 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 ஓடு
என்ன நல்லா தானே நான் மெண்டலா இருக்கிறா?
ஓடுறானாக்கா.
வாடா வாடா போதும் அடிக்காதடா வாடா.
எப்பா அடிக்கிட்டு சொல்லிட்டு உங்க போய் சொல்லு.
ஓ
போப்பா.
எஜமா, இரு எஜமா, எஜமா, எப்படி அடிச்சா?
வாடா. சட்டையடி கொடுத்து விட்டாயே. ஏய் நான் பார்க்கணும் அதை.
ஓ
ஆமா, அந்த பெண்ணை எப்படி அடித்தாய்?
எப்படி அடிச்சா?
எப்படி அடிச்ச?
இப்படிதான் எஜமா அடிச்சாளுங்களா?
ஏண்டா
சத்தம் கேட்டுச்சா இல்லையா? இரு எஜமா, தூத்துனோம்.
அடிச்ச? ஏய் வாங்குறீங்க
வர முடியாது,
என்னது?
வாங்குறீங்க.
வர முடியாதுடா.
யார போட்ட?
டேய் விக்கி பொட்டே,
விக்கி மாமா
அட கத்திரிக்காய் துண்ண கால் பொட்டே,
கால் போட்ட,
அட முருங்கா சொன்ன முழு போட்ட,
அட அவரக்காய் துண்ண அரை பொட்டே, அட முள்ளங்கி துண்ண முக்கா பொட்டே, முருங்கக்காய் துண்ண சுத்தமான முட்டை துண்ண பொட்டை.
அரை போட்ட, முக்கா போட்ட,
வர முடியாதுடா.
பொட்ட,
நீ சொல்றத பார்த்தா எனக்கே சந்தேகமா இருக்குது. இருக்கா?
டே டே மஞ்சா போட்ட, டே
டேய் டேய்
ஏ கடா போட்ட.
மஞ்சா போட்ட. ஏய் காரணமே நீதான்.
ஏய் ஏய்,
என்னடா
ஆ
வர முடியாது.
ஏய்
முடியாது.
முடியாதுடா, போடா போடா.
சீ, ஓடு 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 போட வர முடியாது போடா.
அவன் மூஞ்சி பாரா.
அன்பே ஆருயிரே
ஆ சே ஓடு.
ஏய் யாருடா?
என் செல்லங்களா,
ஏயா ஹைவே.
அடி எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று
யாரு அவன்?
அது ஏதோ,
போட்டு
ஹை
அடி எந்த பெண்ணிலும் இல்லாத
அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது.
அதை நறுக்காமல் விட மாட்டேன், அதுவரை உன்னை தொட மாட்டேன். நறுக்காமல் விட மாட்டேன், அதுவரை உன்னை விட மாட்டேன். ஏதோ
அது ஒண்ணுமே அங்க இல்ல, நீ எப்படி நறுக்குவே?
கூந்தல் முடிகள் நெத்தி பரப்பில் கோலம் போடுதி அதுவா, கோலம் போடுதி அதுவா.
ஐயோ
ஆமா ஆமா,
ஏய்
கோலம் போடுதி அதுவா, அதை யாவ
டேய் வாங்க. ஆமா, யார் நீங்க? எந்த நாடு?
வாங்கடியா.
உன்னுடைய பெயர் என்ன?
ஏங்க சொன்னா விட்டுடுவீங்களா?
டேய்
விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
நீ விடுவியா?
என்னத்த?
வழி விடுவதற்காக.
யார் நீங்க சொல்லு.
வழி.
டேய், ஆமா, பெண்களை பார்த்துட்டு வாடி போய் தான் பேசுவீங்க.
நான் வாடி சொல்லி.
ஏய்
ஆ, அவன் சொன்னானே யார் அது?
அவனும் கிடக்குறானுங்க, நான் கேளுங்க.
ஏய் உக்காங்க சொல்லுவேன்.
ஆத்து வாட்டில போது மூத்திரம் பேர மூஞ்சி மாதிரி இருக்குது பாரு.
என் செல்லம், என் பட்டி, என் சேட்டி.
நான் தான் நான் தான்.